குன்றத்தூர் பொன்னியம்மன் கோவில் இரண்டாவது தெருவில் இரத்த கரையுடன் ஆகஸ்ட் 6ஆம் தேதி ஒருவர் இறந்து கிடந்தார். குன்றத்தூர் போலீசார் அந்த நபரின் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் இறந்து கிடந்த விருகம்பாக்கத்தை சார்ந்த மார்டின் வயது 40 என்பதும் கொத்தனார் வேலை செய்து வந்தார். இவர் மனைவி பிள்ளைகளை பிரிந்து இதே பகுதிகளில் உள்ள சரவணன் என்பவர் வீட்டில் தங்கி வேலை செய்து வந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து அதே பகுதியை சார்ந்த சரவணன், ராஜா என்கின்ற மகாராஜா, சக்திவேல் ஆகிய 3 பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் ராஜா மார்டினை கொலை செய்தது அம்பலமானது. இது குறித்து போலீசார் கூறுகையில், சரவணன் கட்டிடங்களுக்கு தளம் போடும் வேலையை செய்து வருவதாகவும், இவர் தனது வீட்டிலேயே ராஜா என்கின்ற மகாராஜா வயது 34, மார்டின், சக்திவேல் ஆகியோரை தங்க வைத்து வேலை செய்து வந்துள்ளார். சரவணனுக்கு அடிக்கடி மார்டின் மது வாங்கி கொடுத்து வந்துள்ளார். சரவணனுக்கு சிறுநீரக கோளாறு இருப்பதால் மது வாங்கி கொடுக்க வேண்டாம் என மார்டினை ராஜா அடிக்கடி கண்டித்து வந்துள்ளார். இந்த நிலையில் ஆகஸ்ட் 6ஆம் தேதி 3 பேரும் அமர்ந்து மது அருந்தி கொண்டிருந்த நிலையில் ராஜாவிற்கும் மார்டினுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. மது அருந்துவிட்டு இருவரும் அந்த தெருவழியாக நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் கையில் வைத்திருந்த மண்வெட்டியால் மார்டின் தலையில் அடித்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார். மார்டினை முதலில் போலீசார் விசாரித்த பொழுது தான் கொலை செய்யவில்லை எனவும் ராஜா அதிக போதையில் இருந்ததால் இறந்தான் என்றும் கூறினார். மீண்டும் காலையில் விசாரணைக்கு வர வேண்டும் என கூறி அனுப்பிய நிலையில் ராஜா போலீஸ் விசாரணைக்கு வராமல் வேலைக்கு சென்றது போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியதன் காரணமாகவே அவர் சிக்கியதாக போலீசார் தெரிவித்தனர். இதையடுத்து ராஜா என்கின்ற மகாராஜாவை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்த கொலைக்காக பயன்படுத்தப்பட்ட மண்வெட்டியை பறிமுதல் செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.